அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to FM Samayal. Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? குயிக்காக வந்து ஈஸியான முறையில் இடியப்பம் செய்வது எப்படி? 2 கப்பு அளவுக்கு இடியப்ப மாவு எடுத்திருக்கேன். 1/4 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். உப்பு சேர்க்கும் போது வீடியோ எடுக்கலை. வெந்நீர் நல்லா கொதிக்க விட்டு கொதி வந்து தான் நம்ம வந்து இந்த இடியப்ப மாவுக்கு வந்து சேர்க்கணும். கொதி வராமல் சேர்த்தா இடியப்பம் வந்து அந்த அளவுக்கு வந்து நல்லா இருக்காது. கொதி வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அந்த வெந்நீரை சேர்த்து நம்ம மாவை வந்து மிக்ஸ் பண்ணணும். கை பொறுக்கிற அளவுக்கு மாவு வந்ததும் நம்ம மாவு வந்து பிசைஞ்சிக்கணும். ரொம்ப வந்து சப்பாத்தி மாவு அளவுக்கெல்லாம் பிசையாமல் ஓரளவுக்கு பிசைஞ்சி கரெக்டான பதத்துக்கு இடியப்ப மாவை பிசைஞ்சு வச்சுக்கணும். இதுக்கு ஈஸியான முறையில் வந்து அப்போ தான் வந்து மரத்தில் வந்து உரல்லாம் இருந்துச்சு. இப்போ சில்வர்லேயே வந்து ஈஸியான முறையில் புளியறதுக்கு உரல் வந்துருச்சு. அதே மாதிரி இடியப்பம் தட்டும் சில்வர்லேயே ஹேண்டோடு வந்துடுது. எல்லாமே ஈஸியாக தான் கிடைக்கிது. அப்படி மிஷின்லாம் நிறைய வந்தும் நமக்கு வந்து செய்யறதுக்கு வந்து சிரமப்படுறோம், அலுப்புப்படுறோம். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ வந்து இடியப்பம் தட்டில் வந்து ஆயிலை வந்து அப்ளை பண்ணிவிட்டு இடியப்ப மாவை போட்டு நம்ம பிழிய வேண்டியது தான். ஒரு 8 நிமிஷத்தில் ரெடி ஆகிடும். இட்லி பாத்திரத்தில் வந்து நம்ம தண்ணி வச்சுக்கின்னு, தண்ணி வச்சு நல்லா கொதி வந்தோடனே இந்த ஹேண்டை தூக்கி நம்ம இடியப்பத்தை புழிஞ்சு வச்சிட்டாக்கா இடியப்பம் ரெடி 8 நிமிஷத்தில். அடுத்த இடியப்பம் வைக்கும் போது 5 நிமிஷத்தில் ரெடி. ஏன்னாக்கா நம்ம நல்லா ஹீட்டான தண்ணியில் தான் நம்ம வந்து மாவு வந்து பிசைஞ்சு பிழிய போகிறோம். அதனால் சீக்கிரம் குயிக்காக ரெடி ஆகிடும். இப்போ வந்து இடியப்பத்தை புழிஞ்சிப்போம். தேங்காய் ஒன்று எடுத்து நான் வந்து தேங்காய் பாலுக்கும் ரெடி பண்ணுறேன். இப்போ இடியப்பத்தை புழிஞ்சிடுவோம். புழிஞ்சிட்டு இப்போ அந்த ஹேண்டில் வந்து ஒன்று ஒன்றா எடுத்து இந்த தட்டை வச்சுட்டு அடுத்தது வந்து தேங்காய் பாலையும் ரெடி பண்ணிவிடுவோம். தேங்காய் பாலை அரைத்து சர்க்கரை போட்டு ஒரு பிஞ்சு அளவுக்கு உப்பு போட்டால் சுவை கூடுதலாக இருக்கும். அதையும் போட்டுடுவோம். இப்போ அடுத்த இடியப்பமும் நான் சுடுறேன். ஒரு ஷார்ட்டாக தான் நான் காமிச்சிருக்கேன் ஓரளவுக்கு. இது வந்து சீக்கிரமாக புழிஞ்சிடலாம், ஈஸியான முறையில் புழிஞ்சிடலாம். மாவு வைக்கிற டைம் தான். இப்போ ஒவ்வொரு 4 தட்டு வரும் இந்த சில்வர் தட்டு. அந்த 4 தட்டுலேயும் நம்ம வந்து வைக்க வேண்டியது தான். அனைவரும் என்னோடய FM சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, பில் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். எனது வீடியோக்கு யூஸாக இருக்கும். அனைவரும் உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிவிட்டு லைக் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து இடியப்பம் வந்து புழிஞ்சாச்சு. புழிஞ்சிட்டு நம்ம இட்லி பாத்திரத்தில் எடுத்து வச்சுருவோம். சூப்பராக குயிக்காக ரெடி ஆகிடும். இப்போ தேங்காவும் நம்ம அரைக்க போகிறோம். அரைச்சிட்டு இதில் நீங்கள் ஏலக்காய் வந்து ஒன்று போடுறதா இருந்தாலும் போட்டுக்கோங்க. நான் வந்து போட மாட்டேன். அதனால் வந்து ஏலக்காய் போடாமல் தான் தேங்காய் புளிவேன். சில பேருக்கு வந்து ஏலக்காய் போட்டு தேங்காய் பால் வந்து பிடிக்கும், சில பேருக்கு பிடிக்காது. அதனால் நான் ஏலக்காய் போடாமல் நான் சர்க்கரை, நாட்டு சர்க்கரை மட்டும் போட்டு பிஞ்சு அளவுக்கு உப்பு போட்டு ரெடி பண்ணி வச்சுட்டேன் பாலும். இப்போ இடியப்பமும் ரெடி ஆகிடுச்சி, அதையும் எடுத்தாச்சு. எடுத்துட்டு அடுத்தது நம்ம சாப்பிட வேண்டியது தான். அனைவரும் சாப்பிடுவாங்க. இடியப்பம் ரெடியாக இருக்கிறது. தேங்காய் பாலும் சூப்பராக இருக்குது. இதுக்கு வந்து மட்டன் சிக்கன் குழம்போட குருமாவோட சாப்பிட சூப்பராக இருக்கும். இடியப்பம் பார்த்திங்களா, பூ போல் ரெடியாக இருக்குது. இப்போ தேங்காய் பாலை ஊற்றி சாப்பிட வேண்டியது. இப்போ சாப்பிட ரெடியாக இருக்கும். தட்டில் வந்து இடியப்பம் வச்சாச்சு. தேங்காய் பாலையும் ஊற்றி சாப்பிட வேண்டியது தான். அடுத்த சூப்பரான வீடியோவில் நம்ம சந்திப்போம். சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? Thank you for வாட்சிங். பபாய்.